உங்களுக்கு கேஸ் பிரச்சனை இருக்கா? வாயு தொல்லை, வயிறு உப்புசம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு வீக்கம், அது இடது பக்கமோ இல்லை வலது பக்கமோ வீக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தூள் பெருங்காயம். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸில் சுடுதண்ணி எடுத்திருக்கேன், இந்த பெருங்காய டப்பா எடுத்திருக்கேன். இதுலேருந்து கொஞ்சமாக இந்த பெருங்காயத்துலேருந்து கொஞ்சமாக இதில் போட்டுக்கிறேன். இந்த போட்ட பெருங்காயத்தை இப்படி நல்லா கலக்கி இந்த பெருங்காய தண்ணியை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே வந்து உடனடியாக ரிலீஃப் ஆகும். 2 நிமிஷத்தில் உங்களுக்கு ரிலீஃப் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வயிறு உப்புசம், அதாவது கொஞ்சமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து வயிறு வந்து உப்பிடும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் கேஸ் வந்து எங்கே பிடிச்சிருந்தாலும் சரி, உடல் பகுதியில் எங்கே பிடிச்சிருந்தாலும் இதை குடித்த 2 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அந்த பிடிப்பு வந்து நீங்கும். இது வந்து வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறை. அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனையும் இது வந்து சரி பண்ணும். ரொம்ப எளிமையான முறை இது, நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இதை செஞ்சு யாருக்கெல்லாம் வந்து உடனடியாக ரிலீஃப் கிடைக்குதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.